வார்த்தைக்குலே தெரியும் நீ யாரும் சைஸும் மாகிறது நீ நீ அந்த மாதிரி பண்ணானே.
ஓடம் இல்லாமல் ஓடை இல்லாமல் மிதக்கும் கலையிலே.
என்ன இது?
ஆனால் ஒன்றுடா, இங்கே 90s kids நிறையா பேர் கல்யாணம் ஆகாமல் இன்னுமே இருக்கானுங்க. அவனுங்கெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் இப்படிலாம் reels பண்ணுறதுலாம் ரொம்ப பெரிய தப்புடா. அவனுங்க பார்த்துட்டு என்ன நினைப்பானுங்க?
என் வாழ்க்கையில் இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
உரிச்ச முட்டை மாதிரி ஷைனிங்கா இவ்வளோ வெள்ளையா இருக்காள, யாராவோ? யாராண்டா என்ன பாஸ்?
மறுபக்கம் நெருப்பு சொர்க்கம் நடுவினிலே.
அடாடாடா, மெட்ராஸ்ல இந்த கேப்ல இதெல்லாம் நடக்குதா? ரூம்பே போட வேணாம் போல் இருக்கே.
நல்லா பழுத்து வச்சிரு. பல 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 பலன்னு பல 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 பல.
தம்பி பார்க்காத, ஃபுல் பர்ச்சேஸே பண்ணிடு. லட்சுமி வரவா?
வாங்க.
வர சொல்லிட்டா, வர சொல்லிட்டா.
பந்தயத்துக்கு நாங்க வரலாமா?
தாராளமா, இவனை தவிர யாரு வேணாலும் வரலாம்.
மச்சம் காட்டின பிறகு எதையோ காட்டா போகுதான். அப்படி காட்டுச்சுன்னா என்ன காட்டுச்சுன்னு உங்களுக்கு தெரிஞ்சா எனக்கு சொல்லிட்டு போங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
என்ன காட்டுச்சுன்னு உங்களுக்கு தெரிஞ்சா எனக்கு சொல்லிட்டு போங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசப்படாது.
என்னடா தேடுற? இல்ல இன்னொரு அயன் பாக்ஸை காணாமேப்பா. இன்னொரு அயன் பாக்ஸ். கோவப்படாதீங்க, எதுவும் கோவப்படாதீங்க, பொறுமையா இருங்க, எதுவும் பொறுமையா இருங்க. வீட்டுக்கு போங்க, எதுவும் வீட்டுக்கு போங்க. ஐயா நீங்களே என்ன நீங்க ஐயா.
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
ஏதோ பயங்கரமாக டான்ஸ் ஆட போகுதுன்னு அவளோட வந்து பார்த்தா ஏதோ 2 ஸ்டெப் அடிச்சு அப்படியே கீழே வந்துட்டு. ஆனால் அவனு பாவண்டா, நீங்கள் ஏதோ குத்து டான்ஸ் பார்க்க வந்துட்டு கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் ஆயிட்டு.
அளவுக்கு அழகோ அழகு பேரழகு எங்கெங்க இங்கே.
உங்க
பாதம் பட்ட இடத்துல நான் படுத்தே தூங்குவேன்.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் சாதம் போட்டு சாப்பிடுவேன்.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான்
சும்மா கூட பார்க்கப்படாது. அது யாரு தெரியுமா? என்னோட முறை பொண்ணு.
என்னடா இது, எல்லாருக்கும் ஃபேஸ்ல மேக்கப் இருக்கும், ஆனா இந்த பொண்ணுக்கு மட்டும் மேக்கப்லயே ஃபேஸ் இருக்கு.
நான் கருப்புதான், ஆனாலும் கலையா இருக்கேன்.
ஒரே ரகலதான் போ.
ஆம்பளை ஏதோ எரியா வழியாகுமா வாராய் வாரா நீயா கண்டுபிடிச்சு.
கண்டிப்பாக உன்னை நெருங்க கண்டிப்பாக வருவான். ஆனால் அந்த மேக்கப் மட்டும் தண்ணி விட்டு நல்லா கழுவிட்டு போய் நில்லு, இல்லாட்டா உன்னை பார்த்து பயந்து ஓடிட போகிறான்.
ஏன் மகாரி, மாமா பொண்ணு மயக்கிறதுக்காக கொஞ்சான பவுடர் போட்டு வந்தா அதுக்காக இந்த ஊத்து வைக்கலாம். நான் என்ன உன்னை கத்தி எடுத்து ஊத்துனேன்? இந்த கத்து கத்துறா. இனிமே கருப்புன்னு சொல்லி என்னை யாரும் ஒதுக்க முடியாது. அடிக்கும் போது ஒருத்தன் சொன்னா எவ்வளவு அடிச்சாலும் தாங்க வேண்டாம், ரொம்ப நல்லா ஒரு வார்த்தை சொல்லிட்டான்.
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க. சொல் சொல் சொல்.
ஏம்மா நீ reels பண்ணி தப்பு இல்லை, ஆனால் ஒரிஜினல் வெர்ஷனில் பண்ணி தமிழ் வெர்ஷனில் பண்ணாத. ஏன்னா வார்த்தைலாம் வேறு மாதிரி இருக்குது. இவனுங்க கமெண்டில் தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணி வச்சுருப்பானுங்க. அதெல்லாம் உனக்கு தேவையா?
நானே எல்லாத்தையும் மாத்தி மறந்து மாறி வந்து
என்ன அழகா இருக்க. பாவாடை அவனுக்கு பார்த்தா பாவனை பார்க்க, மரம் ட்ரெஸ்ல பார்த்தா ஒரு மாற்றமா இருக்க. உன்னை பார்த்தாவே என் மனசை கட்டுப்படுத்த முடியலையே.
உங்களுக்கு வெறுப்பு இருக்குல்ல, எரிச்சலா வருதுல்ல, அதுக்காக தான் இந்த வேலையை நான் தொடர்ச்சியா செய்யறேன்.
நல்ல வேளை அவங்க அம்மா வந்து குறுக்க வந்து இவளோட டான்ஸை ஸ்டாப் பண்ணாங்க. இல்லைன்னா இந்த டான்ஸை பார்த்துட்டு நம்ம பசங்கள்லாம் கெட்டு போயிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த டான்ஸை ஸ்டாப் பண்ண அவங்க அம்மாவுக்கு நம்ம கோயிலே கட்டணும்.
லைட்டா போறா போறா என்ன க்ளோஸ் பண்ணுறா டக்குன்னு கொஞ்சம் பொறாமைய நண்பத்தை கக்கிட்டு போறா.
நான் தான் 16வது கேர்ள் ஃப்ரெண்ட்.
நான் வேற நம்பர் 10 நினைச்சிட்டேன்.
ஏம்மா, இந்த ஆளுக்கு நீ 5வதா? ஆமா. அப்ப உனக்கு இந்த ஆளு எத்தனாவது?
7வது.
பேசலாமா? ஃபோன் பண்ணது தப்பா?
பேசலாமே.
என்ன கர்ம ரீல்ஸ்டா இது? அவன் பொண்டாட்டியா இவன் வச்சுக்கிறாங்கிறாங்க, இவன் புருஷனை அவ வச்சிருக்காங்கிறாங்க. இவனுங்களாம் வேணா பண்ணுறாங்களா இல்லாட்டா சும்மா ஃபனுக்கு பண்ணுறானுங்களா? ஒரு மயிரும் புரியல.
டேய், நாட்டுல அவன் பொண்டாட்டி கூட வாழ ஆசைப்படுங்கடா, அடுத்தவன் பொண்டாட்டி கூடவே வாழ ஆசைப்படுறீங்களா?
முருகர்டா, பெருமாளுடா,
ஏசப்பாடா, அல்லாடா.
பொறுக்கி பை, பொறுக்கி பொறுக்கி பைடா, பொறுக்கிடா நீ.
அஸ்ஸலாமு அலைக்கும் பிரைஸ் அல்லாஹ் இனிமே வேலைக்காவது உயிருக்கெல்லாம் பயந்தா.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
டேய் டேய், கஞ்சா அடிக்கிற தற்கொலைலாம் புத்தி சொல்கிற அளவுக்கு நாங்கள் ஒன்றும் கெட்டு போகலை. எங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும். ஒழுங்கா ஓடி போயிரு, அவ்வளோதான் சொல்லுவேன்.
இது மட்டும் குறைச்ச மாரி இல்லை, குறைச்ச மாரி, குறைச்ச மாரி.
என்ன எல்லாருமே reels பண்ணுற மாதிரியே தெரில, எல்லாமே ஊர்வலமாக எங்கேயோ போகிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் படித்து எங்கே உருப்பட போக போகுது?
படிக்க சொல்லி ஏன் தொந்தரவு பண்றீங்க? எவன் பரிச்சையை கண்டுபிடிச்சது? நாசமா போவேன்.
பையனை கூட்டிட்டு போய் வேப்பல் அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா.
கூட்டின்னு போவேன் ஜீப்ல வச்சு கட்டின பொண்டாட்டி அவங்க டாக்டர் இல்லாம வரவேற்பாங்க உன்னோட மாமியா.
வாயை இப்படி பிளந்துக்கிட்டு அப்படியே ஆறா ஓடுது. ஐயோ, கெட்டு குட்டி சோறா போகாதீங்கடா, இங்க வாங்கடா.
இந்த பாட்டுக்கும் இந்த பொண்ணு ஆடுற டான்ஸ்க்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. ஒருவேளை நான் தான் ஒரிஜினல் வீடியோ விட்டுப்புட்டு எவனோ ஒருத்தன் எடிட் பண்ண வீடியோ தூக்கிட்டு வந்துட்டானா என்னன்னே தெரியலையா.
என்ன பழக்கம் இது? சின்ன பிள்ளை போல பித்து பிடிக்கிறது.
சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம், சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம்.
நீ எத்தனாவது படிச்சிருக்க? நான் 7வது பாஸ்னே. அதே வந்து விட்டா இருந்தாரையா, நான் எஸ்எஸ்எல்சிடா, எஸ்எஸ்எல்சி ஃபெயில்னே, நான் 7வது பாஸ்னே.
ஏங்க நீங்கள் இலக்கணம்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டாம், உங்க ஹார்ட்டில் இடம் பிடிப்பது எப்படி அது மட்டும் சொல்லிக் கொடுங்க. பாவம் நம்ம பசங்களாம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.